காஷ்மீரில் அமைக்கப்பட்டுள்ள செனாப் ரயில் பாலத்தை பிரதமர் நரேந்திர மோடி இன்று நாட்டிற்கு அர்ப்பணிக்க உள்ளார். உலகின் மிக உயரமான ரயில் பாலத்தின் சிறப்புகளை விளக்குகிறார் நமது செய்தியாளர் கவியரசன்.
வணக்கம் நேயர்களே. இரு மலை முகடுகளுக்கு நடுவே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய பொறியியல் அதிசயத்தை தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். செனாப் ரயில் பாலம் உலகின் மிக உயரமான ரயில் பாலம். பொதுவாக நம்ம பாலத்தில் வண்டி ஓட்டிட்டு போகும்போதே சில சமயம் காற்று பயங்கரமாக அடிக்கும். கொஞ்சம் உயரத்தில் இருக்க பாலத்துக்கே அவ்வளோ காற்றடிக்குதுன்னா இவ்வளோ உயரத்தில் பாலம் கட்டும்போது எவ்வளோ காற்றடிக்கும்? அப்போ அந்த காற்றெல்லாம் தாங்கி அந்த பாலம் நிற்கணும்ல. அதனால தான் 266 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசினா கூட தாங்கக்கூடிய அளவுக்கு செனாப் பாலத்தை உருவாக்கியிருக்காங்க. அப்புறம் இது இரும்பு பாலம், இதற்காக 17 தூண்கள் அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் பார்க்கலாம், இங்கே பாருங்கள், ஒரு தூணு வரிசையாக இருக்குது பார்த்தீங்களா? 17 தூண்களை கொண்டு இந்த செனாப் ரயில் பாலம் உருவாக்கப்பட்டிருக்கு. இதை உருவாக்குறதுக்கு 28,660 மெட்ரிக் டன் இரும்பு தேவைப்பட்டுச்சு. இவ்வளோ இரும்பை வச்சு தான் பிரம்மாண்டமான செனாப் பாலத்தை உருவாக்கியிருக்காங்க. வெப்பநிலை, இது போன்ற மலைப்பகுதிகளில் வெப்பநிலையும் காலநிலையும் எப்போ எப்படி வேணாலும் மாறலாம். அதையும் கருத்தில் கொண்டு -10 டிகிரி முதல் -40 டிகிரி வரையிலான வெப்பநிலையை தாங்கக்கூடிய இரும்பை வச்சு தான் செனாப் ரயில் பாலத்தை உருவாக்கியிருக்காங்க. அப்புறம் இதோட உயரம் வந்து 359 மீட்டர். கீழே நதி ஓடிக்கிட்டு இருக்கு, அதுலேருந்து மேலே 359 மீட்டர் உயரத்தில் செனாப் பாலம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இது ஈஃபில் டவரை விட 35 மீட்டர் அதிகம். பொதுவாக நம்ம திரைப்படங்களெல்லாம் பார்ப்போம், ஈஃபில் டவர் ரொம்ப உயரத்தில் இருக்கும். புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போதெல்லாம் அங்கே வண்ண வண்ண விளக்குகளால் அலங்காரம்லாம் செஞ்சு வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த பாலம் ஈஃபில் டவரை விட 35 மீட்டர் அதிகம். அதுதான் உயரம் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அதை விட மலைமுகத்தில் எவ்வளோ உயரமாக பாலம் அமைச்சிருக்காங்க பாருங்கள். அப்புறம் இதோட நீளம் வந்து 1315 மீட்டர் இந்த பாலத்துடைய மொத்த நீளம். நிலநடுக்கத்தால் பாதிக்கப்படாத வகையில் செனாப் பாலம் உருவாக்கப்பட்டிருக்கு. அதனால அதையும் கருத்தில் கொண்டு தான் பாலத்தை உருவாக்கியிருக்காங்க. பாலத்தோட ஆயுட்காலம் 120 ஆண்டுகள். இவ்வளோ செலவு பண்ணி பாலம் கட்டும்போது இதை கவனிப்பாங்க இல்லையா? ரொம்ப நாள் அது மக்கள் பயன்பாட்டில் இருக்கணும்ல.
செனாப் பாலத்து மேலே 100 கிலோமீட்டர் வேகத்தில் ட்ரெயினை இயக்கலாம். யோசிச்சு பாருங்க, 359 மீட்டர் உயரத்தில் 100 கிலோமீட்டர் வேகத்தில் ட்ரெயின் போகணும்னா அந்த பாலம் எவ்வளவு வலுவானதாக உருவாக்கப்பட்டிருக்கணும். உத்தம்பூர் ஸ்ரீநகர் பாரமுல்லா ரயில்வே திட்டத்தின் ஒரு பகுதி தான் இந்த பாலம். மொத்தம் இந்த ரயில் திட்டத்தோட நீளம் 272 கிலோமீட்டர். கத்ரா பனிகால் இடையே ரயில் பாதை அமைப்பதில் கடும் சவால்கள் இருந்தது. அதையெல்லாம் தாண்டி தான் பாதை அமைச்சிருக்கிறாங்க. அதில் ஒரு பகுதி தான் இந்த பாலம். இந்த கத்ரா பனிகால் இடையில 111 கிலோமீட்டர் தூரத்துக்கு பாதைகள் அமைக்கப்பட்டிருக்கு. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், அதில் 97.4 கிலோமீட்டர் ரயில் பாதை சுரங்கத்தில் வருது. உலகின் மிக உயரமான ரயில் மேம்பாலமான செனாப் பாலத்தை இன்று நாட்டுக்கு அர்ப்பணிக்கிற பிரதமர் நரேந்திர மோடி கத்ரா பாரமுல்லா இடையே வந்தே பாரத் ரயில் சேவையையும் தொடங்கி வைக்கிறார். உலகின் மிக உயரமான ரயில்வே பாலமான செனாப் இந்தியாவுக்கு புதிய பெருமையை தேடி கொடுத்திருக்கு.